வணக்கம். இன்றைக்கி நாம வந்து நெய்க்காரப்பட்டியில் இருக்க RR மில்ஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கிரவுண்டில் தாங்க இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்ரான் மெமோரியல் கிரிக்கெட் கிளப்போட 4ஆம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி வந்து சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. 23/5/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த போட்டி வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. 3 நாள் போட்டிங்க. ஸோ இதில் நிறைய பரிசுகள், கோப்பைகள், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நிறைய ஸ்பான்சர்ஸும் இருக்காங்க. இந்த போட்டியை பற்றி, இது எதுக்காக நடத்துகிறாங்க, இது எத்தனை டீம்ஸ் வந்து இதில் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் இப்போது இந்த கிரிக்கெட் போட்டி நடத்துகிற கமிட்டியினரிடமே நாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம்.
வணக்கம். இப்போது இந்த Imran cricket club memorial cricket club சார்பாக வந்து இது நாங்கள் நான்காம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி இப்போ நடத்துகிறோம். இது வந்து எங்கள் நண்பர் இம்ரானுடைய நினைவாக தொடர்ந்து 4 வருடங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். இது வந்து கொத்தல் மேட்ச் தான். எதுக்காக இந்த கொத்தல் மேட்ச் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னா, இம்ரான் அவர்கள் ரொம்ப இந்த கொத்தல் மேட்சை விரும்பி விளையாண்டனால அவரோட ஞாபகமாக இந்த கொத்தல் நாங்கள் நினச்சா பவுலிங் மேட்ச் நடத்தலாம், இன்னும் 50,000 ரூபாய் ப்ரைஸ் கொடுக்குற அளவுக்கு கூட ஆளுங்க இருக்காங்க. அப்படி இருந்தும் நாங்கள் வந்து அந்த கொத்தல் மேட்ச் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இது வரைக்கும் கொத்தல் மேட்சாகவே நடத்திட்டு இருக்கிறோம். இதுக்கு வந்து இப்போ முதல் பரிசாக வந்து 20,000 ரூபா வந்து இந்த வருஷம் நான்காம் ஆண்டை வந்து 20,000 நாங்கள் உயர்த்தி வழங்கிட்டு இருக்கிறோம். இந்த மேட்ச் இங்கே நடக்கிற டோர்னமெண்ட்டில் சிறப்பு அம்சம் என்னென்னா, அனைத்துக்குமே பரிசு கொடுக்குறோம். அதாவது ரொக்க பரிசு வழங்குறோம் நாங்கள். 3 சிக்ஸர் அடித்தா 500 ரூபா, நல்ல கேட்ச் பிடிச்சா 500 ரூபா, அந்த மாதிரி வந்து கிரிக்கெட் வீரர்களை வந்து ஊக்குவிக்கிற வகையில் வந்து தொடர்ந்து நிறைய பரிசை வந்து நாங்கள் அன்பளிப்பாக வழங்குறோம். இதில் வந்து நாங்கள் வந்து இந்த நான்காம் ஆண்டு நடத்துறதுல இன்னும் ஒரு சிறப்பான அம்சம் என்னென்னா, பரிசு தொகை வந்து அதிகமானது இல்லாமல் மெடல், கூப்பன் இது போன்ற சிறப்பு பரிசுகள் நிறையா வந்து வாண்டடாக வந்து ஸ்பான்சர்ஸ் வந்து எங்கள்கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி அந்த அளவுக்கு நாங்கள் வந்து இந்த கிரிக்கெட்டை வந்து எந்த இது வரைக்கும் 4 வருடங்களா எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் மிக சிறப்பாக நடத்திட்டு வரனால எங்களுக்கு மிகுந்த ஆதரவு அளித்து எல்லாருமே சிறப்பாக பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் வந்து இதை விட அதிகமாக பரிசு வழங்கி அடுத்தடுத்த மேட்சுகளை நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம். இப்போ இந்த மேட்சுக்கு வந்து நிறைய பேர் ஸ்பான்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் Imran memorial cricket club சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் அவங்க வந்து அடுத்தடுத்த வருடங்களுக்கு எங்களுக்கு ஆதரவு அளிக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இது இல்லாமல் எங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்து ரொம்ப பெரியவங்க வரைக்கும் எங்களுக்கு இந்த மைதானம் அமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே உதவி பண்ண அனைவருக்கும் நாங்கள் IMCCயின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிரவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக ரெடி பண்ணியிருந்தாங்க. பிச்செல்லாம் சூப்பராக இருந்து, அதேமாதிரி உள்ளே உட்காந்து பார்க்குறதுக்கு பெவிலியன் செட்டப்புமே வந்து ஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. அடுத்து இந்த போட்டிக்கு யாரெல்லாம் ஸ்பான்சர் பண்ணாங்கங்கிறதையும் நாம் வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதையும் வந்து கமிட்டியினரே சொல்கிறாங்க.
Imran memorial cricket club IMCC நடத்தும் நான்காம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி. முதல் பரிசு ரூபாய் 20,000 வழங்குபவர் நெய்க்காரப்பட்டி பேரூர் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கவுன்சிலர்கள். அதற்கு இணையான சுழற்கோப்பை வழங்குபவர் ஏ ஜாகிர் ஹுசைன், சுபேதா பேகம், 7வது வார்டு கவுன்சிலர், நெய்க்காரப்பட்டி. இரண்டாம் பரிசு ரூபாய் 15,000 வழங்குபவர் எஸ் கார்த்திக் ராஜன், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர், எம் மிதுன் மனோகரன், பழனி நகர செயலாளர், எஸ் கே இஜாஸ் அகமது, நெய்க்காரப்பட்டி பேரூர் செயலாளர், தமிழக வெற்றிக் கழகம்.
அதற்கு இணையான சுழற்கோப்பை வழங்குபவர் கே மைதீன் பாட்ஷா, ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர், திமுக, 13வது வார்டு கவுன்சிலர், நெய்க்காரப்பட்டி. மூன்றாம் பரிசு ரூபாய் 8000 வழங்குபவர் ஏ சேக் பரீத், ராகம் பேக்கரி, பேரூர் துணை செயலாளர், தமிழக வெற்றிக் கழகம். எம் வாசிம் சுல்தான், பேரூர் இணை செயலாளர், தமிழக வெற்றிக் கழகம். அதற்கு இணையான சுழற்கோப்பை வழங்குபவர் பி சையது சுல்தான், பி இஜாஸ் அகமது, ஒன்றிய மாணவரணி துணை அமைப்பாளர், திமுக. நான்காம் பரிசு ரூபாய் 5000 வழங்குபவர் டி முஜீப் ரகுமான், திண்டுக்கல் மாவட்ட பொருளாளர், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். அதற்கு இணையான சுழற்கோப்பை வழங்குபவர் JV brothers, K Javid மியாண்டட், பேரூர் மாணவரணி அமைப்பாளர், திராவிட முன்னேற்ற கழகம், PR jallikattu பேரவை. தொடர்நாயகன் ரூபாய் 3000 வழங்குபவர் முத்துலட்சுமி பரசுராமன், கிழக்கு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர், திண்டுக்கல் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு இணையான சுழற்கோப்பை வழங்குபவர் கே சேக் அப்துல்லா, பேரூர் மாணவரணி துணை அமைப்பாளர், திராவிட முன்னேற்ற கழகம். பந்தல் அன்பளிப்பு எம் கமர்தீன் மற்றும் கே பானு கமர்தீன், பந்தல் கான்ட்ராக்டர், 14வது வார்டு கவுன்சிலர், நெய்க்காரப்பட்டி. கிரிக்கெட் கிட் அன்பளிப்பு கே அப்பாஸ், TNEB Palani. தண்ணீர் அன்பளிப்பு ஏ அப்துல் பாசித், பிஸ்மில்லா என்டர்பிரைசஸ், VK mills. விழா மேடை அலங்கரிப்பு D Meera Maideen, Taj flowers and decorations.
على الذين كفروا ربنا أرنا الذين أضلانا من الجن والإنس نجعل ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.
ப்ரேயர், அதுக்கப்புறம் வந்து வான வேடிக்கை, பட்டாசெல்லாம் வெடித்து அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள்லாம் வீரர்களை ஊக்கப்படுத்தி அதுக்கப்புறமா வந்து கிரிக்கெட் மேட்சுகளை ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. நம்ம லோக்கல் டீம்ஸும் சரி, நிறைய பக்கத்து ஊர்கள் வெளியூர்கள் இருந்தெல்லாம் வந்து ஆர்வமாக விளையாட்டு வீரர்கள் இதில் கலந்துக்கிட்டாங்க. நிறைய அவங்கள ஊக்கப்படுத்துகிற மாதிரி தொடர்ந்து இந்த போட்டியில் கலந்துக்கிற மாதிரி ஏகப்பட்ட பரிசுகளும் வந்து நம்ம IMCC cricket committee வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம ஃபாலோயர்ஸ் யாரெல்லாம் வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மே மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த போட்டியுடைய ஃபைனல்ஸ் நடக்குது. அது சமயம் பழனி நம்ம நெய்க்காரப்பட்டி சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் கேட்டுக்கிறேன். IMCC cricket club சார்பாக நம்ம பழனி சேனலுக்கு ஒரு சின்ன நினைவு பரிசும் கொடுத்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த போட்டி பற்றி மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நன்றி, வணக்கம்.